ஜாதகம் பார்க்க முடியாதவங்க கூட கடக ராசி கடக லக்கணத்துக்கு சேர்ந்தவங்க கலிகாலத்தில் கூட மிகப்பெரிய சிறப்புகளை சந்திக்கக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி கடக லக்கணத்தை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் எந்த வயசுல வர்றாரோ அந்த வயசு உங்களுக்கு மிகப்பெரிய பொன்னான காலம், பொற்காலம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். அதாவது சந்திர பகவானுடைய திசா அப்படிங்கிறது பத்து வருஷம். இந்த பத்து வருஷம் திசா நடத்துகிற இந்த சந்திர பகவான் பொத்தாம் பொதுவான வாழ்க்கையிலிருந்து போற்றுதலுக்குண்டான வாழ்க்கையை நிச்சயமாகவே கொடுக்கிறார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கலிகாலத்துக்கு கடகராசி நல்ல ராசி, சிறப்பான ராசின்னு நான் சொல்லியிருந்தால் கூட நிறைய பேர் அந்தரத்தில் தொங்கக்கூடிய அளவுக்கு, அதாவது மோசமான கடுமையான விளைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது சோகமான விஷயம். அந்த மாதிரி அந்தரத்தில் தொங்கக்கூடிய உங்களுக்கு கூட இந்த சந்திர தசை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். கடக ராசியை பொறுத்தளவுக்கு சந்திர பகவான் மட்டுமல்ல, சூரிய பகவான் நவ கிரகங்களிலேயே ராஜ கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகார கிரகமாக விளங்கக்கூடிய, அரசியல் கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுத்துறாரு அப்படிங்கிறது உண்மை. அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் வந்துட்டு இருக்குது. இப்ப சந்திர பகவானுக்கு பத்து வருஷம் ஆதிபத்தியம் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி சூரிய பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் ஆறு வருட ஆதிபத்தியம் மட்டும்தான் உண்டு. அந்த வகையில் வெறும் ஆறே வருஷத்துல இந்த சூரிய பகவான் அறுபது வருஷங்களுக்கு உண்டான பொன்னான அதிர்ஷ்டங்களை நன்றாகவே வழங்கக்கூடிய பாக்கியத்தில் நிச்சயமா இருப்பார் அப்படிங்கிறது உண்மை. இந்த சூரிய பகவான் ஆறு வருஷம் திசா நடத்துவார் இல்லையா, அதுல முதல் மூன்று வருஷம் படிப்பினையை கொடுத்தால் கூட ஒரு சில ஜாதகத்துக்கு இரண்டாவது மூன்று வருஷம் பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய இரண்டாவது மூன்று வருஷத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பாரு, கொடுத்தேதான் தீருவார் அப்படிங்கிறது உண்மை.